Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பொதுவாக வண்டி, வாகனம், போக்குவரத்து, பயணம் எல்லாமே சந்திரன் தான் குறிக்கிறது இல்லைங்களா? அப்போ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் அவங்க வாங்கியே ஆவாங்க. அவங்க அதில் தான் இருப்பாங்க. ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம்லாம் போட்டு வாங்குற பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சந்திரனும் காம்பினேஷனில் இருக்கிறவங்கலாம் வந்து பெரிய பைக்கெல்லாம் வாங்கி வச்சு ஓட்டுறாங்க.
பா.
அதோடு சேர்த்து சுக்கிரன் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க டூ வீலர் அல்லது கார் சொகுசாக இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. ஸ்கூட்டர் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க ஜாதகத்தெல்லாம் வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரன் பவராக இருக்கும். சர்ரு புருன்னு அப்படி அப்படி போகிறாங்களே, படம் போடுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் காம்பினேஷனில் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஸ்பீடாக போகிறது ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சந்திரன் இந்த காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வண்டியில் அடிக்கடி வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். இது எப்பெல்லாம் வைக்கும் அப்படின்னா இவங்க பிறப்பு ஜாதகத்திலேயே செவ்வாய் ராகு சந்திரன் காம்பினேஷன் இருந்து புதுசாக ஒரு கார் வாங்க போறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது கார் வாங்காம செகண்ட் கார் வாங்க, புது கார் வாங்க போகணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ அங்கே போயிட்டு கன்சல்டிங்ல செகண்ட் கார் வாங்கிட்டு வந்துருவாரு. என்னங்க புது கார் தான் வாங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டால், எதுக்கு நம்மளே இப்போதான் அரைகுறையா ஓட்டி பழகுறோம், எது எடுத்து புது கார் போகணும்?
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், யாருக்கெல்லாம் வந்து வாகனம், இப்ப நம்ம ஒரு பதிவுல கூட நம்ம வீடு பத்தி பேசியிருப்போம் இல்லையா, வாகன ராசின்றது எந்தெந்த ஜாதகக்காரர்களுக்கு இருக்கும் சார்?
பொதுவாக வண்டி, வாகனம், போக்குவரத்து, பயணம் எல்லாமே சந்திரன் தான் குறிக்கிறது இல்லைங்களா? அப்போ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் பவராக இருக்குது அப்படின்னா அவங்க வந்து கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் அவங்க வாங்கியே ஆவாங்க. அவங்க அதில் தான் இருப்பாங்க. செவ்வாயும் சந்திரனும் காம்பினேஷன் இருந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து கொஞ்சம் லக்ஸுரியான, அதாவது லக்ஸுரி அப்படிங்கிறத விட ரொம்ப ஸ்பீடாக ஓட்டுற பைக், ரேஸ் பைக் மாதிரி இப்போ பசங்களாம் ஓட்டிட்டு இருக்கிறாங்க இல்லைங்களா, ஒரு 2.5 லட்சம் 3 லட்சம்லாம் போட்டு வாங்குற பைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சந்திரனும் காம்பினேஷனில் இருக்கிறவங்கலாம் வந்து பெரிய பைக்கெல்லாம் வாங்கி வச்சு ஓட்டுறாங்க.
ரேஸ் பைக் மாதிரியா? பா,
அதோடு சேர்த்து சுக்கிரன் சேர்ந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க டூ வீலர் அல்லது கார் சொகுசாக இருக்குன்னு ஆசைப்படுவாங்க. இப்போ நீங்கள் ரோட்டில் போகிறது ஸ்கூட்டர்லாம் ஓட்டுறாங்க இல்லைங்களா, ஹோண்டா, ஆக்டிவா, டியோ இந்த மாதிரி ஓட்டுறவங்க ஜாதகத்தெல்லாம் வாங்கி பாருங்கள், சுக்கிரனும் சந்திரனும் பவராக இருக்கும்.
ஏன் சார் அப்படி?
அதுதான் வந்து சொகுசாக இருக்கும். நீங்கள் பைக்கை போகிறத விட ஸ்கூட்டர் வந்து ஏறி உட்கார்றது கம்ஃபர்ட்டாக இருக்கும்.
கம்ஃபர்ட்டா இருக்கும்.
மெதுவாக பைக்கில் ஏறி இறங்கிக்கலாம், ஈஸியாக ஏறி இறங்கிக்கலாம், கொஞ்சம் சௌரியமாக இருக்கும். அப்போ யாரெல்லாம் ஸ்கூட்டர் வாங்கி வரணும் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அல்லது ஸ்கூட்டர் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க ஜாதகத்தெல்லாம் வந்து வாங்கி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரன் பவராக இருக்கும். சர்ரு புருன்னு அப்படி அப்படி போகிறாங்களே, படம் போடுறாங்க இல்லைங்களா, அவங்கெல்லாம் ஜாதகத்தில் வாங்கி பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் காம்பினேஷனில் கண்டிப்பாக இருக்கும். இவங்களுக்கு வந்து ஸ்பீடாக போகிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பீடான கிரகம் எது அப்படின்னா சந்திரன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் வந்து ஸ்பீடு அல்லது மூர்க்கத்துக்கணும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறது, ஒரு மாதிரி துரு துருன்னு படபடப்பாக இருக்கிறது இல்லைங்களா. இப்போ இந்த ரெண்டும் சேர்ந்துருச்சு அப்படின்னா இவன் தான் வந்து எடுத்ததையே சொல்லுவான், வண்டி பைக்கு என் பைக்கு வந்து நிமிஷத்தில், அதாவது என்ன சொல்றேன்னா மைக்ரோ செகண்டில் 100 ரீச் பண்ணணும் அப்படின்வாங்க. அப்படி ஒரு பைக் ஓட்ட தான் ஆசைப்படுவான். சும்மா சாதாரணமாக எக்ஸலோ இந்த ஹோண்டாவோ அல்லது டூல இருந்து சாதாரண டூ ஓட்டெல்லாம் ஆசைப்பட மாட்டான். எடுத்தா வந்து அந்த வண்டி தான், அப்படி தான் அவங்க ஆசைப்படுவாங்க.
ஏன் சார் இப்போ 50 வயசு ஆனாலும் நிறைய பேரால ஒரு ஸ்கூட்டர் கூட வாங்க முடியாது. ஏதாவது ஒரு செகண்ட்ஸ்லயே போய் விழுந்துகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு இந்த புதுசா வாங்கக்கூடிய யோகம்ன்றது கார்லயும் இருக்காது, பைக்லயும் இருக்காது. இவ்வளவு எதுக்கு ஒரு சைக்கிள் வாங்கினா கூட அவங்களால ஒரு செகண்ட்ஸ் தான் வாங்க முடியும். யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்?
Second hand bike, second hand car இவங்க எல்லாமே யார் வாங்குவா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் சனி ரொம்ப பவராக இருக்குது, சனி கேது காம்பினேஷனில் இருக்கவங்க புதுசை விரும்புறதில்ல, செகண்டில் தான் அவங்க போகிறாங்க. வண்டி வாகனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பு இருக்கவங்க வீடே கட்டின வீடு தான் வாங்குறாங்க. புதுசாக வீடு கட்டி போகிறத பின்னாடி ஃபியூச்சரில் பண்ணிக்கிறாங்க. அந்த வீடை வாங்கி போய் குடியிருந்துட்டு திரும்ப அந்த வீடவே இடித்து தரமட்டமாக்கிட்டு புதுசாக அதில் கட்டுறாங்க. அதெல்லாம் ஓகே தான். ஆனால் அவங்களுக்கு வந்து second hand bike, second hand car, வீடுமே வந்து கட்டின வீடு வாங்கிக்கிறது அவங்க ஈஸி நினச்சிக்காங்க. ஏன்னா எதை எடுத்தது இதில் கொண்டு போய் காசை போடணும் அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு திங்கிங் இருக்கும். இப்போ புதுசாக ஒரு கார் வாங்க போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், புது கார் வாங்காமல் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்க, புது கார் வாங்க போகணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ அங்கே போயிட்டு கன்சல்டிங்கில் செகண்ட் ஹேண்ட் கார் வாங்கிட்டு வந்துருவார். என்னங்க புது கார் தான் வாங்க போறீங்கன்னு சொல்லி கேட்டால், எதுக்கு நம்மளே இப்போ தான் அரைகுறையாக ஓட்டி பழகுறோம், எது எடுத்து புது கார் போகணும், செகண்ட் கார் வாங்கி நல்லபடியாக ஓட்டி பழகிட்டு அப்புறம் வாங்கிக்கோமே இவராக ஒரு அதுக்கு ஒரு லாஜிக் வச்சிருப்பார் இல்லைங்களா. அது இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சனி கேது காம்பினேஷனில் இருக்கவங்க இப்படி தான் யோசிப்பாங்க, இப்படி தான் அமையும் அவங்களுக்கு.
செகண்ட்ஸ் வண்டி எல்லாரும் வாங்கணும்னு நினைச்சா கூட சில பேருக்கு தான் வந்து அது வந்து நல்லா செலவில்லாம ஓரளவுக்கு கட்டுக்கோப்புல இருக்கும். சில பேருக்கு இந்த வண்டியை வாங்கினா செலவு மேல செலவு வச்சுக்கிட்டே இருக்கும், எதுக்குடாப்பா வாங்கணும்ன்ற மாதிரி ஆயிடும். யாருக்கு செகண்ட் ஹேண்டர் வண்டி வந்து கரெக்டா அமையும், யாருக்கெல்லாம் செலவு வைக்கும்?
இல்லை செகண்ட் ஹேண்ட் வண்டின்னு நம்ம யோசிக்கிறது செலவுன்னு வச்சுச்சுன்னா செகண்ட் வண்டி செலவு கண்டிப்பாக வைக்கத்தான் செய்யும். அந்த வண்டி செலவு வைக்கிறனால தானே அவங்க கொடுத்துட்டே போயிருக்கிறாங்க. அந்த வண்டி ஏன் செகண்ட் கொடுக்குறாங்க? இதுக்கு முன்னாடி வச்சிருந்த ஓனர் அந்த வண்டி அதிகமாக செலவு வைக்கின்றக்காக தானே கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்புறம் நம்ம வாங்கினோம்னா அந்த செலவு பூரா நம்ம கிட்ட தானே விழுகும். அப்போ கண்டிப்பாக செகண்ட் வண்டி வாங்கினா வேலை வைக்கத்தான் செய்யும், அதுக்கு தவிர்க்கவே முடியாதுங்க. யாராவது 1-2 ரேர் பீஸ் யாருக்காவது நான் வாங்கினேங்க இப்போ வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னா இருந்தாலும் நல்லபடியாக கண்டிஷனாக வச்சிருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். ஒன்று. இன்னொரு விஷயம், செலவு யாருக்கெல்லாம் அதிகமாக வைக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஜாதகத்தில் செவ்வாய் ராகு சந்திரன் இந்த காம்பினேஷனில் இருந்துச்சு அப்படின்னா இவங்களுக்கு வண்டியில் அடிக்கடி வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். இது எப்பெல்லாம் வைக்கும் அப்படின்னா, இவங்க பிறப்பு ஜாதகத்திலேயே செவ்வாய் ராகு சந்திரன் காம்பினேஷன் இருந்து கோச்சாரத்திலையும் அதே செவ்வாய் ராகு காம்பினேஷன் தூண்டுச்சு அப்படிங்கும்போது அந்த டைம் ஆகிற போது எல்லாம் இவருக்கு கம்பல்சரியாக ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கும். இவர் செலவு பண்ணிக்கிட்டே இருப்பார். ஆனாலும் அந்த வேலை முடிஞ்ச பாடு இல்லை, இவர் நினைச்ச மாதிரி அந்த வண்டி வராமல் ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, இண்டிகேட்டருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சைடில் ஏதாவது ஒரு இண்டிகேட்டர் உடஞ்சி தொங்கிக்கிட்டே இருக்கும்.
ஆமா
இவங்க என்ன செய்வாங்கன்னா 5 ரூபாய்க்கு ஃபெவிக்விக் வாங்கி ஒட்டியிருப்பாங்க, இல்லாட்டி கட்டுக்கம்பி போட்டு கட்டியிருப்பாங்க.
ஆமா,
அதை பிடுங்கி போட்டு புதுசாக ஒரு கட்டை வாங்கி மாட்டுங்கிற அதுக்கே போக மாட்டாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கு எதிர்க்கும், அதான் ஒர்க் ஆகுதுல்ல அப்படின்னு செஞ்சுட்டே இருப்பாங்க, இருக்க வரைக்கும் வச்சு ஓட்டுவோம் அப்படின்னு.
இருக்கிற வரைக்கும் வச்சு ஓட்டுவோம்.
சில இடங்கள்ல கிக் ஸ்டார்ட் பண்றது வந்து அந்த கிக்கரே வந்து ஸ்ப்ரிங் கட்டாகி தொங்கிட்டு இருக்கணும், அந்த தொங்குறதையே வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க.
ம்.
கீழே போயிட்டு ரிட்டர்ன் வரணும் இல்லைங்களா? ரிட்டர்ன் வராது, ஸ்ப்ரிங் கட்டாக இருக்கும், அப்படியே வச்சு ஓட்டிட்டு இருப்பாங்க. சில இடங்கள்ல மிரரே இருக்காது, மிரர் உடஞ்சிருக்கும், ஒன்றும் மிரரே இருக்காது, அல்லது மிரர் உடஞ்சிருக்கும், அந்த உடஞ்சதை வச்சே தான் ஓட்டிட்டு இருப்பாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நிறைய இருக்கு. சில இடங்கள்ல ஹெட்லைட் டூமே உடஞ்சிருக்கும், ஹெட்லைட் டூம் உடஞ்சிருக்கும், லைட்டு போட்டாச்சு அப்படின்னா வானத்துக்கு அடிக்க லைட்டு இங்கனக்குள்ளேயே அடிக்கும். அப்படிதான் அவங்க வச்சு ஓட்டிப்பாங்க. அதை பற்றி அவங்க கவலையே படுறதில்ல. அவன் வண்டி யாருமே ஊசியே வாங்க மாட்டாங்க. குடும்ப மாப்பிள்ளை நாங்கள் வரைக்கும் போயிட்டு வரேன்னு வாங்கவே மாட்டாங்க. நீங்கள் சும்மா கொடுத்தா கூட வாங்க மாட்டாங்க. இந்த பகவதி படத்துல சொன்ன மாதிரி நீ சைக்கிள் நீ சும்மா நிறுத்திருப்போ யாருமே தொட மாட்டாங்கிற மாதிரி இவங்க பைக்கை யாருமே வாங்கவும் மாட்டாங்க. அது ஒரு வகையில் நல்லதாகவும் இருக்குது தானே.
Okay sir. இப்போ வண்டி வாங்கினேன், இந்த நான் ஒருத்தரை பார்த்திருக்கேன். அவர் வந்து அந்த வண்டியோட எல்லா வண்டியோட பேர்லயும் வந்து பேபி பேபின்னு எழுதிருப்பார். என்ன அப்படின்னு கேட்டா, இந்த வண்டியை வாங்கினமா என்னோட பிசினஸ் வந்து பிச்சுக்கிச்சு, இன்னைக்கு நான் வந்து ஒரு வீடுக்கு 10 வீடு வச்சிருக்கேன், 10 வண்டி வச்சிருக்கேன்றார். யாருக்கெல்லாம் வண்டி அப்படி தூக்கி விடும் சார்?
இல்லைங்க, வண்டி தூக்கி விடுறது இல்லை. இவர் ஜாதகத்துல ஹைக் ஆக வேண்டிய காலகட்டம் வந்திருக்கு. நான் இந்த வீடு குறை சொல்லிட்டு இருக்காங்களா, அது மாதிரிதான் இந்த வண்டி ராசி, இந்த வீட்டு ராசி, வண்டி ராசி எல்லாமே இவங்களுடைய மைண்ட் செட் தாங்க. எதுவுமே வந்து நமக்கு ராசியை கொடுக்கறது இல்லை. நம்ம ஜாதக அமைப்பு தான் வந்து நமக்கு ஹைக் ஆக்குதா அல்லது நம்மளை டவுன் பண்ணுதா அப்படிங்கிறத முடிவு பண்ணுது. இவர் வந்து அந்த வண்டியை வச்சிருக்காருன்னா நிறைய பேர் நீங்க பார்த்துருப்பீங்க, நம்ம கூட கேள்விப்பட்டோம், ரஜினிகாந்தே வந்து ஆரம்பத்துல ஓட்டின அந்த பத்மினி பிரீமியர் காரை இன்னும் தன்னுடைய வீட்டுல செட்ல நிப்பாட்டி வச்சிருக்கிறதாகவும், அவருக்கு எப்பெல்லாம் டைம் சரியில்லையோ மூடு சரியில்லையோ அப்பெல்லாம் அங்கே உள்ள உட்காந்துக்கிட்டு அப்படியே தம் அடிச்சுக்கிட்டு நம்ம எப்படி இருந்தோம் அங்கே இப்போ எப்படி இருக்குன்னா நினைச்சிட்டு இருக்கிறதாக ஒரு டாக்கு போயிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை நமக்கு தெரியாது. ஆனா அவர் வீட்டில் அவர் டாக்ஸி டிரைவராக போய்கிட்டு இருந்த காலத்துல இருந்த பத்மினி பிரீமியர் கார் இன்னும் நிற்கதான். அதுக்கப்புறம் இவர் இப்போ நிறைய கார் ஒரு லேட்டஸ்ட் கார்லாம் வச்சிருக்கிறார். ஆனா அந்த கார் இன்னும் அவர் வச்சிருக்கிறதாக சொல்றாங்க. ஏன்னா அது ஒரு சென்டிமெண்ட். நான் ஆரம்பத்துல என்னை தூக்கி விட்ட கார் இது, நான் ஒண்ணுமில்லாதப்ப ஓடிட்டு இருந்த காரு, இப்போ என்கிட்ட அது இருக்கு, இவ்வளவு தூரம் நான் வளர்ந்துட்டேன், அந்த கார் நான் ஞாபகமா வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றது நீங்க நிறைய பேர் வீட்டில் பார்க்கலாம். ஆரம்பத்துல வாங்கின சில பேர் சொல்லுவாங்க, இப்போ நான் ஒருத்தர் வீட்டுக்கெல்லாம் போயிருக்கிறேன், அவருக்கே வயசு இப்போ 70 வயசு. ஆனா அவர்கிட்ட பார்த்தீங்கன்னா பழைய புல்லட் ஒன்று இருக்கு. ஆரம்ப காலத்துல வந்து புல்லட்டுன்னே போட்டு வந்துச்சு. நல்லா வண்டி பார்க்கவே அப்படியே ராயலா இருக்கும், பழைய வண்டி, அதுல ஒண்ணுமே இல்லை, வண்டி மட்டும் நிற்கிது. என்னங்கன்னா நான் வந்து 10th first mark எடுத்து கொடுத்தேன், எங்க அப்பா எடுத்து கொடுத்த புல்லட் இது அப்படின்னு சொல்லுவார். அது இன்னும் அவர் வச்சிருக்கிறார். ஆனால் அந்த வண்டி யாருமே எடுக்க மாட்டாங்க. இவர் மட்டும் போவார், தொடச்சி தொடச்சி வச்சுட்டு வந்துடுவார். அதில் அவருக்கு ஒரு ஏதோ ஒரு ஹாப்பினஸ் இருக்குது. அப்போ வண்டி எதுவுமே நம்மளை தூக்கி விடாது, இறக்கி விட்டுறாது. நம்மளுடைய நேர காலம் எப்படி இருக்குன்னு பார்த்து தான் அது முடிவு பண்ணுறது.
நன்றி சார்.
வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.